அடே காத்தவராயா, எனது அண்ணன் உனது மாமன் வசை பாடினாய், பொறுத்து கொண்டேன். எனது மைத்துனிக்கும் வசை பாடினாய், பொறுத்து கொண்டேன். மொத்தத்தில் பார்த்தால் என் வம்சத்துக்கே வசைபாடி விட்டாயடா. நீ பொல்லாத பிள்ளை, அல்லாத பிள்ளை. நீ இருந்தால் என்ன, இறந்தால் என்ன? அடகானைய அடிக்குமடா அடமகனே, அட காத்தலிங்கா, உன்னை அலியன்கை போதுமடா.
அம்மா அனைதான் என்னை கண்டால் அம்மாவே அது கணைத்து வைத்தோவிளை ஆடும் அம்மா.
கொம்பனேடருமடா அடமகனே, அட காத்தலிங்கா, உன்னை குழுமாடு குத்தாதோடா.
அம்மா கொம்பன்தான் என்னை கண்டால் அம்மாவே அது கூட்டி வைத்தோவிளை ஆடும் அம்மா.
படுகிறதோ பஞ்சனையில் அடமகனே, அட காத்தலிங்கா, உன்னை பரநாகம் கொத்தாதோடா.
யாழம்மாவின் சொந்தங்களுக்கு அன்னை தமிழ் வணக்கம். நாம் இன்றைய தொகுப்பில் பார்க்க போகும் விடயம் ஈழத்தின் காத்தவராயன் கூத்து. காத்தவராயன் கூத்தானது ஏனைய நாட்டுப்புற கூத்துக்களை விடவும் மூன்று சிறப்பம்சங்களை கொண்டு விளங்குகின்றது.
ராஜா கொண்டே வந்தாள். தேவடியாள் மகனே வீடு சென்று என் ராஜா வீடு.
அதில் ஒன்று, இது இலங்கையில் மட்டுமே ஆடப்படும் ஒரு கூத்தாகும். இந்தியாவில் காத்தவராயன் கதை கூத்தாக ஆடப்பட்டாலும் அது அங்கு ஆட்டக்கூத்தாகவே இடம்பெற்று வருகிறது. இலங்கையில் இடம்பெறும் காத்தவராயன் கூத்தில் ஆட்டங்கள் இடம்பெறுவதில்லை. ஆனால் பாடல்களின் தாளத்திற்கேற்ப ஒரு அழகிய துள்ளநடை இதன் தனித்துவமாகும்.
மலையேறி சின்ன நான் மலையேறி இப்போ புலி வேட்டை புகுந்து ஆடுகிறன்பார்.
கரியமல மமல மிதில் நெறி மமல மிதில் வெறி காத்தவன் நான் கரடி வேட்டை கலைத்து ஆடுகிறன்பால்.
அங்கே மான் கூட்டம்.
இரண்டாவது, இக்கூத்து கிராமிய சிறுதெய்வ வழிபாட்டுடன் சம்பந்தப்பட்டது. இதன் பிரதான பாத்திரம் முத்துமாரியம்மனாகவும் அடுத்த பாத்திரம் காத்தவராயனாகவுமே விளங்குகின்றனர். இக்கூத்தானது பெரும்பாலும் அம்மன் கோவில்களிலேயே மேடையேற்றப்படுவதுண்டு. அநேகமாக அம்மன் பருவமடைந்த நாளாக கருதப்படும் ஆடிப்பூரம், அம்மன் வழிபாட்டுக்குரிய சித்திரை கஞ்சி என்று வரும் சித்ரா பௌர்ணமியிலேயே இது மேடையேற்றப்படுவதுண்டு.
ஒரு கூட்டம் பருகுது பார் தம்பியரே பருகுது பார், அதை திறந்து நின்று அம்பாலை கீரன் பார்.
அண்ணா வேட்டையெல்லாம் வேட்டை நாமாடி என்னண்ணா நாமாடி களைத்தி வீட்டிருந்தோ நட்ட நடு கானகத்தில்.
வேட்டையல்லோ வேட்டை ஆடியதால் வேட்டை ஆடியதால்.
மூன்றாவது, இந்த நாடகத்தில் வரும் பாடல்கள் அனைத்துமே மக்கள் மத்தியில் நாளாந்தம் பாவனையில் உள்ள நாட்டார் பாடல்களின் மெட்டிலேயே அமைந்திருக்கும். அவ்வகையில் தாலாட்டு, ஒப்பாரி, கரகப்பாடல், கும்மிமட்டு, காவடி சிந்து, அம்மானை, அம்பா வகையான கடற்பாட்டு ஆகிய மெட்டுகளிலேயே அமைந்திருக்கும். அதன் காரணமாக இக்கூத்துக்கலையானது ஒரு மக்கள் மயப்பட்ட கலையாக விளங்கி வருகின்றது.
தம்பி சின்னா, தம்பி சின்னா,
அண்ணா
களைப்படைந்து விட்டது. ஆனால் தண்ணீரிலே ஒரு விதமான வாசனை வீசுகின்றது.
அண்ணா, அது என்ன விதமான வாசனை அண்ணா?
மஞ்சளல்லோ சில்லான் மணக்கிதடா எனக்கு மதிமயக்கம் மெத்த கொள்ளுதடா.
இதன் பயனாக இக்கூத்தில் நடிக்காதவர்கள் கூட தத்தமது தொழில் நடவடிக்கைகளின் போதும் பொழுதுபோக்காகவும் இப்பாடல்களை பாடுவதுண்டு. காத்தவராயன் கதையின் கூறுகள் வெவ்வேறு வழிகளில் கூறப்படுவதுண்டு. சாதாரண குடும்பத்தில் பிறந்த காத்தவராயன் அப்பகுதி அரசன் மகள் ஒருத்தியை காதலித்து மணம் செய்து கொண்டான். அரச மகளை திருமணம் செய்த குற்றத்தினால் மன்னனது சினத்திற்கு ஆளாகி சிறையில் அடைக்கப்பட்டு பின்னர் மன்னனிடம் தனது காதலுக்காக மக்களால் வணங்கப்படும் தேவரும் தெய்வங்களும் இவ்வாறு பெண்களை காதலித்து மணம் செய்து கொண்டுள்ளார்கள் என்று காத்தவராயன் வாதிடுகிறான். ஆனாலும் அவன் வாதத்தை ஏற்றுக்கொள்ளாமல் கழுவேற்றி சாகடிக்க ஆணையிடப்பட்டது.
மன்னா கொள்ள வேண்டாம்.
தம்பி புலுகுமெல்லோ புலுகு மணக்கிதடா, தம்பி மணக்கிதடா எனக்கு புல்முருவல் மெத்த கொள்ளுதடா.
ஆனால் கழுவேறிய சில நேரத்தில் தான் முற்பிறவியால் உயிர்த்தெழுந்து தெய்வமாக வணங்கப்பட்டு வருகிறார். இக்கூத்திலே பக்கவாத்தியங்களாக உடுக்கு, ஹார்மோனியம், தாளம் என்பன பயன்படுத்தப்படும். உடுக்கு ஒலிக்கு ஒரு வெறியூட்டும் தன்மையுண்டு என்பது குறிப்பிடத்தக்கது.
குளித்த இந்த பொய்கையடா, இந்த பொய்கையடா நீயும் அறிந்து வந்து எனக்கு சொல்லனடா.
உடுக்கினொலியே நடிகர்கள் தாளத்திற்கு ஏற்ற வகையில் துள்ளு நடை போட ஒரு கட்டுப்பாட்டை கொடுக்கும். அதே போன்று நடிகர்களின் பாடல்கள் சுருதி தவறவிடாமல் இருக்கும் வண்ணம் ஹார்மோனியம் கட்டுப்படுத்தும். அந்த வகையில் சுருதி தவறாத பாடலும் ஹார்மோனிய இசையும் உடுக்கொலியும் ஒன்றிணைந்து வர நடிகர்களின் பாடலும் நடிப்பும் நடையும் பார்வையாளர்களை கட்டிப்போடும். இக்கூத்து வடபகுதி முழுமைக்கும் கிழக்கின் சில பகுதிகளுக்கும் பொதுவான ஒரு கலையாக இருந்த போதிலும் இடத்துக்கிடம் சிறு சிறு வேறுபாடுகளும் உண்டு.
ஆராய் பெருகி அண்ணா ஓடுதண்ணா.
குளித்த கங்கையண்ணா கங்கையண்ணா அது ஆராய் பெருகி கண்ணா ஓடுதி போ.
தம்பி
அண்ணா
ஆரிய பூமாலை குளித்த கங்கை இவ்வளவு அழகாக இருக்கின்றது.
இதன் மூல வடிவத்திற்குள் சில இடைச்சொருகல்கள் இருக்கக்கூடும் எனவும் நம்பப்படுகிறது. அதே போன்று சில பாடல்கள் சில இடங்களில் மத்திம கதியிலும் சில மந்த கதியிலும், அதே பாடல்கள் வேறு சில இடங்களில் துரித கதியிலும் அமைந்திருப்பதை காண முடியும். ஆனால் பாடல்களிலோ துள்ளு நடையிலோ எந்தவித பெரும் வேறுபாடுகளும் இல்லை. இது இரவு முழுவதும் இடம்பெறும் கூத்தாகையால் ஒரு பாத்திரத்தை ஒரே நடிகர் தொடர்ந்து பாடி நடிப்பது மிகவும் சிரமமான காரியமாகும். எனவே அம்மன் பாத்திரத்தை முதல் அம்மன், இரண்டாவது அம்மன், மூன்றாவது அம்மன் என மூவர் நடிப்பதுண்டு. இவ்வாறே காத்தவராயன் பாத்திரமும் பாலகாத்தான் ஒரு சிறுவனாலும் ஏனைய ஆதிகாத்தான், கிள்ளிக்காத்தான், கழுக்காத்தான் என நால்வர் நடிப்பதுண்டு. இவ்வாறான பண்புக்கூறுகள் பல காணப்படும் காத்தவராயன் கூத்தானது இன்றும் மக்கள் மத்தியில் பயிலப்படும் மக்கள் கலை என்பதற்கு இதன் ஆற்றுகை பண்புகளே சிறந்த உதாரணமாக காணப்படுகின்றன.
மாட்டேன்.
எத்தனை சொல்லியும் நீயே செவி ஏற்கல்லையோ தம்பி நீயே, எத்தனை சொல்லியும் நீயே செவி ஏற்கல்லையோ தம்பி நீயே, புத்தையின் வல்லமையாலே அந்த போதையரை வெல்லுவேனே, புத்தையின் வல்லமையாலே அந்த போதையரை வெல்லுவேனே. தம்பி வரமாட்டேன், தம்பி நான் வரமாட்டேன், தம்பி நான் வரமாட்டேன், வரமாட்டேன்.
தம்பி நான் வரமாட்டேன், ஒருபோதும் வரமாட்டேன், வரமாட்டேன்.
அண்ணா, என்ன இருந்த போதிலும் தாயாரிடம் சென்று வேண்டிய வரங்களை பெற்றுத்தர நாங்கள் செல்ல வேண்டும் அண்ணா. அப்படியே சென்று வாருங்கள் அண்ணா.
தாயாரிடம் நல்ல தம்பி. தம்பி சின்னா, தக்க வேளையிலே தக்க யோசனை சொல்லினாய். நல்லது, நான் இப்பொழுதே தாயாரிடம் சென்று விடைபெற்று செல்கின்றேன். நீ சென்று வா.
சரி அண்ணா, நீங்கள் எந்த நேரம்
எந்த வேளை எந்த வேளை அழைத்தாலும் அந்த நேரம் வந்து எனக்கு உதவி செய்ய வேண்டும்.
சரி அண்ணா, அப்படியே நீங்கள் எந்த நேரம் நினைத்தாலும் அந்த நேரம் வந்து நான் உங்களுக்கு உதவி செய்வேன். இது சத்தியம் அண்ணா.
நல்லது, சென்று வா.
தன்னுடைய மாளிகைக்கும் தொட்டிய சின்னானும் ஓ தானோடி போறேனல்லோ பாளையத்து ராஜன்.
அவர் தன்னுடைய மாளிகைக்கோ தொட்டியத்து ராஜன், அவர் தானோடி போகலுற்றார் பாளையத்து ராஜன்.
நல்லது, நான் இப்பொழுதே தாயாரிடம் சென்று விடைபெற்று செல்ல வேண்டும். அப்படி போதா இருந்தால் நந்தவனம் சென்று தாயாருக்காக வேண்டிய புஷ்பங்கள் நீரெடுத்து தாயாரிடம் செல்ல வேண்டும். நந்தவனம் தேடி எல்லோ காத்தலிங்கன் நானும் போ புறப்பட்டோடி போகலுற்றேன் மாறி பிள்ளை நானும்.
நானும் நந்தவனோ தேடி எல்லோ காத்தலிங்க நானும் இப்ப புறப்பட்டோடி போகலுற்றேன் மாறிவில்லை நானும். நானும் பூங்காவனம் தேடி எல்லோ காத்தலிங்க நானும் இப்ப.